ஜனவரி இருபது பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்டத்தில் கைகோர்க்கும் தளபதி விஜய். முதலாவது போராட்டம் என்ற காரணத்தினால் எதிர்பார்ப்பை விட மிக அதிக அளவில் மக்கள் குவியக்கூடும் என்ற காரணத்தினால் துணைப்படை இராணுவத்தையும் தமிழக காவல்துறையையும் ஒரே நேரத்தில் இறக்க உள்ளதாகவும், இதனால் விஜய் அவர்களது செல்வாக்கால் மிகப்பெரிய அளவிலான மாற்றம் தமிழகத்தில் நடைபெறும். ஏற்கனவே நேற்று செல்வ பெருந்தகை இந்திய கூட்டணிக்கு அழைப்பை ஒன்றை விடுத்துள்ளார். அந்த வரிசையில் இருக்கின்ற கட்சிகள் காணாமல் போகும். திமுக ஆட்சி கலைக்கக்கூட வாய்ப்புகள் உள்ளது. விஜய் அவர்களது அரசியல் இதுவரை அல்லாத அரசியலாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் மக்களின் பாதுகாப்பு நலனை கருதி இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த போராட்டம் தமிழக அரசிற்கு எதிராகத்தான் அமைந்துள்ளது. இந்த போராட்டம் ஒட்டுமொத்தமாக மக்கள் மத்தியில் அடுத்த ஜல்லிக்கட்டாக மாறினால் திமுகவின் கதை முடிந்துவிடும் என்றும் கூறப்படுகிறது. இந்த போராட்டம் நடத்துவது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.